அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி புதன்கிழமை காலையில் என்னுடைய வேலைகள்லாம் பார்க்கலாம். எப்படி செய்கிறேன், என்ன செய்கிறேன்னு பாருங்கள். கடை திறக்கிறதுக்கு காலையிலே கணவர் எழுந்து கிளம்பிடுவாங்க. அவங்க கூடயே நானும் எழுந்துட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் உடம்பு சோர்வையால் அப்படியே படுத்துட்டு இருந்தேன். மணி 7 ஆயிடுச்சு. பிள்ளைங்க ஸ்கூல் போகணும், நம்ம இப்படியே படுத்திருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு எழுந்து குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு வந்து ஒரு ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். காலையில் சாப்பிட்றதுக்கு சுவையான சூப்பரான பால்வாடி சத்து மாவு கஞ்சி. தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிருந்த அடுப்பை பற்ற வச்சு கம்மியான தீயில அதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். நைட்டே கொண்டக்கடலை கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருந்தேன். கொண்டக்கடலையை குக்கரில் போட்டு ஆவி காமிச்சு ரெடி பண்ணிட்டேன். பிள்ளைங்களுக்கு கொடுத்தா ஸ்நாக் டைமில் சாப்பிடுவாங்க. மழை காலத்தில் நல்லா இருக்கும் சாப்பிட்டா. மதியானம் சாப்பிட்றதுக்கு தக்காளி சாதம் ரெடி பண்ணிட்டேன். தொட்டுக்க முட்டை வேக போட்டுட்டேன். தக்காளி சாதத்துக்கு எண்ணெய் ஊற்றி வாசனை பொருளாக சேர்த்து சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு, வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 5 தக்காளி கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டேன். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்து வதக்கி விட்டுட்டேன். அது கூடவே புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இது ஒரு சைடு நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். சுண்டல் தாளிக்கிறதுக்கு வானல் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி சுண்டல் தாளிக்கும் போது அதை சேர்த்து செஞ்சோம்னா நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். சுண்டலில் இருக்க தண்ணி நிறையா இருந்ததுன்னா வடிகட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே சேர்த்து அது கூட நல்லா கலந்து விட்டு அந்த தண்ணி சுண்டினதும் இறக்கணும்னா சுண்டல் நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். கேரட் இருந்தாலும் ஒன்று அதில் சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். கேரட் இல்லை, அதனால் அப்படியே விட்டுட்டேன். இந்த தக்காளி சாதத்துக்கு மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். ரெடியான சுண்டலை பிள்ளைங்களுக்கு கப்பில் போட்டு கொடுத்துட்டேன். சத்து மாவும் கஞ்சும் சாப்பிட்டுட்டு சுண்டலை எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. லஞ்சு செய்யறதுக்கு லேட் ஆகிடுச்சு. நீங்கள் கிளம்புங்க, பின்னாடியே பிரேக் டைமில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன், நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டேன். 10 மணிக்கு பிரேக் விடுவாங்க இல்லையா, அப்போ எடுத்துப்பாங்க. எடுத்துன்னு போய் வச்சோம்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சதும் உப்பு காரம்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். திறந்து வச்சே தான் தண்ணி நல்லா சுண்டுற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு தண்ணிலாம் சரியானதுக்கப்புறம் சரி பண்ணிவிட்டு விசில் போடாதவே குக்கர் மூடி போட்டு கம்மியான தீயில ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்துட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டு எடுத்தோம்னா சுவையான சூப்பரான தக்காளி சாதமும் ரெடி. ரெடியான சாதத்தை பிள்ளைங்களுக்கு கப்பில் போட்டு பேக் பண்ணிட்டேன். அதிலே ஒரு ஒரு முட்டையும் வச்சுட்டேன்.
ஸ்கூலில் கொண்டு போய் வச்சிட்டோம்னா பிரேக் டைமில் வந்து எடுத்துப்பாங்க. பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு போனால் மீதி சத்து மாவு கஞ்சி, சுண்டல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அவிச்ச முட்டை, தக்காளி சாதம் மதியானம் சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு. காலையில் சாப்பாடை நான் தட்டில் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு கடைக்கு இட்லி மாவு அரைக்கிறதுக்கு அரிசி ஊற வச்சுட்டேன். ரேஷன் அரிசி, குண்டு அரிசி, நீட்டு அரிசி, பச்சை அரிசி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து 4-5 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு பச்சை அரிசியை தனியாக தான் ஊற வைப்பேன். அதில் கல் இருக்கும். கல் இல்லாமல் அரிசி எடுத்து அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து ஊற வச்சுடுவேன். அரிசி நல்லா ஊறட்டேன். உளுந்தும் கூட ஊற வச்சுடுவேன். அரிசி நல்லா ஊற வந்ததுக்கப்புறம் மாவு அரைச்சி பேக் பண்ணி கடைக்கு கொடுக்கறதுக்கு இருக்கிற பாத்திரம்லாம் தேய்ச்சி போட்டுட்டு ஷிங்கெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு கொஞ்சமாக டெட்டால் ஊற்றி விட்டுடுவோம். அப்போ தான் ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கும். ஷிங்க்கு தண்ணி போகிற ஓப்பனில் கல் ஒன்று எடுத்து வச்சுடுவேன். அப்போ தான் எந்த பூச்சிகளும் மழை காலத்தில் வராமல் இருக்கும். நம்மளும் பயப்படாமல் இருக்கலாம். கையோடு இந்த வேலைகள்லாம் முடித்து வச்சுட்டேன். ஷிங்க்கு இதோட கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கும். இதோட சாயங்காலம் தான் பாத்திரம் விழும். அப்போ பார்த்துக்கலாம். என்னுடைய காலையில் சுறுசுறுப்பான வேலைகள் இது. இன்னும் நிறைய வேலையும் இருக்கும். துணி துவைக்கணும், அதெல்லாம் நிறைய வேலையெல்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வீடியோலாம் நேற்று அதுக்கு முதல் நாள் எடுத்தது. இது அப்பாவுடைய பூர்வீக பூமி. காலங்காலமாக எங்களுக்கு சோறு போடுற சாமி. அப்பாவுக்கு விவசாயம் தவிர வேறு எந்த வேலைகளும் இல்லை. கையில் 2 நாட்டு மாடு வச்சுருப்பாங்க. பால் கறந்தாலும் வீட்டுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு கன்றுக்குட்டிக்கு விட்டுருவார். நெல் பயிர் தான் வைப்பாங்க. இப்போல்லாம் நெல் பயிரெலாம் வைக்கிறது கிடையாது வயசானதுனால. மொத்த நிலத்துக்கும் வேறு ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு பழுதடைஞ்சதுனால அவங்கவுங்க தனித்தனி பாகம் பிரித்து விட்டதுக்கப்புறம் அப்பா தனியாக வந்து எடுத்த கிணறு 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது இது. சொத்து சவரெலாம் கட்டாததுனால கொஞ்சம் சரிஞ்சு விழுந்திருக்கு. அந்த பூமியில் சவுக்கை போட்டு இருந்தாங்க. சவுக்கு வளர்ந்ததுனால சைடு கிளையெல்லாம் எடுத்து விட்டால் தான் மறுபடியும் கண்ணெல்லாம் கிளம்பும். அதில் இருக்க பில்லுகள்லாம் இருக்காது. அடர்ந்த நிறைய பில்லுகள்லாம் இருக்குது. அதை சர கழிக்கலான்னு சொல்லிட்டு நானும் கணவரும் கிளம்பிட்டோம். பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு போயிட்டு எங்களால் முடிஞ்சதை அன்னைக்கு செஞ்சோம். சாயங்காலம் 5 மணிக்கு தான் அங்கேருந்து வந்தோம். நேற்று காலையில் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் மட்டும்தான் போனேன். வானம் மேகமூட்டத்தோடு தான் இருந்தது. மழை வரா மாதிரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கொஞ்சம் மழை பெஞ்சால் கூட அங்கே காலை வச்சு எதுவுமே வெட்ட முடியாது. தண்ணி நிற்கிற பூமி. முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு சவுக்கு மரத்தில் குருவி கூடு இருக்க மாதிரி இருந்தது. கிட்ட போயிட்டு பார்த்தேன். கூடு மட்டும்தான் இருந்தது. அதில் குருவிகள்லாம் இல்லை. இன்னும் ஒரு கூடும் இருந்துச்சு. அதுலேயும் போயிட்டு பார்த்தேன். அதுலேயும் கூடு மட்டும்தான் இருந்தது, குருவிகள் இல்லை. ஆனால் முட்டை ஓடுகள்லாம் இருந்துச்சு. குஞ்சு பொறிச்சு தூரம் போயிடுச்சா என்னான்னு தெரியல.
இருந்தாலும் அதில் இருக்க கூடுகள்லாம் நான் எடுக்கலை. அப்படியே அந்த மரத்தை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிட்டேன். ஒருவேளை அந்த குருவிகள் வந்து பார்த்ததுன்னா கூடு இல்லைன்னா கஷ்டப்படும். அதனால் அப்படியே விட்டுட்டேன். வேறு இடத்துக்கு போயிட்டு என் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். 1 மணிக்கு மேலாச்சு. உட்காந்து எடுத்துகிட்டு போனால் சாப்பாட்டை சாப்பிட்டுட்டேன். சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு தான் வச்சு எடுத்துகிட்டு போனேன். சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அதிகமாக எடுத்தாலும் மழை எப்போ ஒன்றாலும் வரும். அதனால் உட்காந்து இருக்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு 10 நிமிஷத்தில் எழுந்து இருக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அந்த இடத்த மட்டும் முடிச்சிட்டலாம்னு சொல்லிட்டு கடகடன்னு செஞ்சுக்கிட்டே இருந்தேன். லாஸ்ட்டில் ஒரு 3 மரம் இருக்கும். வெட்டிக்கிட்டே போனேன். அடர்ந்து அதிகமான பில்லு இருந்ததுனால அதில் குளவி கூடு இருந்தது எனக்கு தெரியல. போயிட்டு மரத்தில் வெட்டிக்கிட்டே இருக்கேன். அங்கே அசைவு வந்ததுனால குளவிகள்லாம் பறந்து என் கையில் வந்து 3 இடத்துல கடிச்சிடுச்சு. அங்கே நான் மட்டும்தான் இருந்ததுனால யாருக்கிட்டேயும் சுண்ணாம்புலாம் கேட்க முடியலை. தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அங்கேயே எருக்கஞ்செடி வெட்டி போட்டு வச்சுருந்தேன். அதனுடைய பாலை வச்சேன். வச்சுட்டு இருக்கிற வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு வந்துட்டேன். மணி 4 ஆயிடுச்சுன்னு. லைட்டான தூறலும் வந்துடுச்சு. இன்னமும் இருக்குது. வெயில் காஞ்சாதான் இதோடு அங்கே போகணும். வர வழியில் சின்னதாக ஒரு ஆலமரம் இருந்தது. அதில் இலைகள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அந்த இலைகளும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.